சரியில்லை சரியில்லை மானு வரவில்லை வரவில்லை. சரியில்லை சரியில்லை மானு வரவில்லை வரவில்லை. இல்லாத மானுக்காக ஏமாந்த வேடுவரே பொல்லாத பேச்ச பேசி பொழப்பு கெட்டு நின்னவர். இது சரியில்லை சரியில்லை
மாறு வரவில்லை வரவில்லை.
மாடு பிடிக்க வழி இல்லாமல் வழி மறந்து வந்தவரே மானுக்காக பொண்ணு கிட்ட மடிப்பிச்சதா கேட்பவரே. கண்ட இடத்தில் நின்னுக்கிட்டு இங்க வந்து நிக்கலாமா? உங்க மானோ எங்கு வல்ல இந்த பொண்ணு சொன்னா கேட்டுக்கணும். தனநானே தனநானே
ஒரு தன்னாலே தானானே.
குறிஞ்சி நில காட்டுக்குள்ளே புள்ளி மானோ இல்ல வல்ல மாடு பிடிக்க வந்துக்கிட்டா வேணும் அம்மா வேணும். தப்பு தப்பா நினைச்சுக்கிட்டு தப்பு நீங்க செய்யலாமா? சொன்னதையே சொல்லிக்கிட்டு இங்க வந்து நிக்கலாமா?
ஒரு தன்னாலே தானானே.
தன தனநானே தானானே தன தனநானே தானானே தன தனநானே தானானே. இல்லாத மானுக்காக ஏமாந்து வேடுவரே பொல்லாத பேச்ச பேசி பொழப்பும் கெட்டு நின்னவர். இது சரியில்லை சரியில்லை
மாறி வரவில்லை வரவில்லை.
இது சரியில்லை சரியில்லை மானு வரவில்லை வரவில்லை. வழியில கிடந்தா எடுத்து உடையவர் கேட்டா கொடுக்கணும். அப்படி பாரம்பரியத்துல நாங்க வந்திருக்கோம். மானுக்கு உள்ள அங்க லட்சணங்களை சொல்லுங்க, மானை பிடித்து நான் தருகிறேன்.
மானுக்கு
உள்ள அங்க லட்சணம்.
மாட்டு கண்ணழகு என்ன, மூக்கழகு என்ன, இதழ் அழகு என்ன, இதனுடைய கூந்தல் அழகு என்ன,
இந்த கூந்தலை பத்தி வர்ணீங்க நீங்க சரியான ஆம்பளை.
நடை என்ன, உடை என்ன?
காயாத கானகத்த நெஞ்சுலாவும் நற்காரிக
காயாத கானகத்தே கிண்டுலா உணர்காரிகையே
ஆ ஆ ஆ தரரா ஆ
காரிகையே
மேயாத மா
இது மேயாதமால்
நல்ல சாதிமான்
நல்ல ஜாதிமான்
மேயாத மான ஆ ஆ
ஆ
ஆரா ஆ
ஆ
மேயாதமா
மேயாதமால்
மேயாதமா புல்மேவாதமா மேயாதமா
மேயாதமால் மேயாதமால் மேயாதமால்
மிகவும் காடகமடைந்து சந்தனமும் புணுகுங்குமொழும் கலபங்களிடந்த சுடங்கு படர்ந்த மேயாதமா
மேபோக்காடைந்த நரசந்தனமும் புலிகும் கமலம் கலசந்தனமும் கமலும் புல்மேயாதமால்
காணக்குறவர் கண்மணி இளவர் காணக்குயிரின் நிகழுடையது.
காணக்குறவர் கண்மணிய வளரகான குயிலின் கொடுமாய்
காணக்குறவர் கண்மணி இளவர் காணக்குயிரின் நிகழுடையது.
காணக்குறவர் கண்மணிய வளரகான குயிலின் கொடுமாய் மேயாதமால்
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு புள்ளரு போதும்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பலாதொரு புள்ளொரு போது
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு தருபோது மேயாதமா
தேனும் பாலும் திரைமாவும் தென்பல்லாதொரு புல்லொரு போது மேயாதமா.
அடிபெருத்து முனி சிரித்து முடி கருத்த அடி பெருத்து முடி சிரித்து முடி கருத்த கொம்புள்ளமா
அடிபெருத்து நுனி சிரித்து முடி கருத்த அடி கருத்த நுனி சிரித்த முடி கருத்து கொம்புள்ள மான்.
சாயாதா கொம்புருந்தானோ
அது தாயாத கொம்புரண்டிருந்தாலும்
சாயாதா கொம்பு ரெண்டு இருந்தானோ அது தலை நிமிர்ந்து வாயாத மாக
மா
மான்வர கண்டதுண்டோ
வாழ்வரே கண்டதுண்டோ
பசு பொன் போல நல்மேனே
வாழ்வோதல் வீடு.
துணைக்கிட்ட போது அழகிய வாழ்வார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
பொய் சொல்லி பொய் சொல்லி எப்பா இந்த மைக்கை போட்டு விடுங்கப்பா. பொய் சொல்லி பொய் சொல்லி எவ்வளோ பெரிய பொய் சொல்ல, உம்பிட்டு பெரிய பொய் சொல்லதான் ஆறக்குடியிலிருந்து வந்தீங்களா?
பொய்யா என்ன அப்படி
ஆ
இந்த உலகமே பொய்யான உலகம் தாம்மா. இந்த உலகம் நல்லா வாழ்ந்த ஆளு இயேசு.
தாழ்ந்தாலும் இயேசுவோம். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். நம்ம வழிநடைகள் நேரம். யாய்
ஆமா, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏ பங்காளி பங்காளி வருத்தப்படுவாரு
எப்படி விடாதே விடாதே, பாதை அடைச்சிருங்க, விடாதீங்க.
ஒரு ஆத்தா நீ எல்லாமே சொல்லுங்க, நிக்கக்கூடிய மாப்பிள்ளை சரியில்லைன்னா இப்படி ஓடி போயிடுறேன்.
அண்ணா.
என்னத்தா சொல்றீங்க? போதுமா?
அந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே ரெண்டு கொண்டாடி இருக்கு. சூப்பர்ன்றுவிய. நான் வேற போகணுமாக்கு
உங்களுக்கு என்ன மயக்கம் என்ன?
கட்டுனது ஒன்று கட்டாத ஒன்று.
இந்த மௌனம் என்ன,
மணி மாளிகைதான் கண்ணே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
கலக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே உன்னை கேட்டதுண்டு கண்ணா, என் காதல்.
என் கந்தையின் தேனின் கனவுகளே கண்ணே.
தேர் போலே வரும் பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாட.
தேர் போலே
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை விரல்கள் விளையாட.
கார்காலும் என விரிந்த கூந்தல் கன்னத்தில் மீதே கோலமிட.
கைவளையும் மைவிழியும்
கட்டி அணைத்து கவி பாட மயக்கம் என்ன
இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே. பாடி வரும் வண்ண நீரோடை அதில் பாத பூசை செய்தி வர.
பாடி வரும் ஒரு நீரோடை அதில் பாத சரசல் ஆடி வரு.
ஓடி வரும் அந்த மேடையிலே உன் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வர. மல்லிகை காற்று மெல்லிடை மீது மந்திரம் போட்டு தாளாட்ட. கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவி பாட மயக்கம் என்ன
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கிண்ணத்தில் இருக்கும் மதுவினை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
என் உள்ளம் இருப்பது உன்னிடமே, அதை
உயிர் போனாலும் விடமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே.
கலக்கம் என்ன அன்பு சலனம் என்ன? அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
ஆமா, உன்னை உயிருக்கு கூட காதலிக்கிறேன்.
எனக்கு விருப்பம் இல்லை
இதுக்கு மேலே உன ஆம்பளை வேணும், உனக்கு வேணும்.
ஐயா, எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டேன்.
நான் சொல்ற கேளு.
ஆ
உன் முகத்துக்குள்ள எவனும் வச்சு வாழ மாட்டாங்க. சொல்ற கேளுமா.
ஐயா,
என்ன சிரிக்கிற என்னமா?
இந்த பிள்ளை கண்டா முகத்துக்கு, இன்னொரு பிள்ளை கண்டா மூக்கு மூக்குக்கு. ஏயா என்னையா வச்சிருக்கீங்க?
வேலையை பாரியா, ஒரு பேச்சு நல்ல
டேய்,
காலையில
ஆத்தங்கர ஓரத்தில
ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கே எனக்கு உருவமா.
அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
ஓ போடுமா ஒரு ஆட்டத்தை. கட்டி முத்தும் தந்தவளே, காதல் பேச வந்தவளே. ஓடா ஓடாடே. டேய், பிடிக்கலன்னா போயா, வம்படுத்த கூடாதையா, போகையா உள்ள. பிடிக்கலன்னா போயா, பொம்பளை பிள்ளை பிடிக்கலன்னா போயிருமையா. ஆ
பங்காளி சண்டை வரக்கூடாதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
ஆ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எங்க என் கூட பிறந்தவன் ஆடா டேய் மான் தேடி வந்தார்ல,
ஆனா எல்லாத்தையும் விட ஓ நடிப்பு உலக நடிப்பு.
என்ன அப்படி சொல்ற? நான் உன் தங்கச்சின, நீ நடிப்பியா?
என் தங்கச்சியா கண்டுதான் அந்த ஆளுகிட்ட குத்தாட்டம் போட்டியா?
ஏ அப்படியாவது அந்த ஆள் போய் தொலைவாரா மான் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு கேட்டேன். அதுக்காக ஆடினேன்.
அப்படி இல்லை, உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, மூக்கு செவந்துருச்சு வாரு,
ஆ அப்பனா
டேய் மூக்கு கம்பள முட்டிருச்சுடா. மூக்கு
கம்புல முட்டிருச்சா?
அண்ணே அவர் என்னை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன உன் முகத்துக்கு உன்னை எவனும் வச்சு
உண்மையை தானே சொல்றாரு. என்னத்தா சரியா தானே சொல்றாரு?
ஏய் என் முகத்துக்கெல்லாம் சொல்லாதீங்க, வாய் பேசுவேன், அதுக்காக வேணா சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன்.
ஏ சரி, இப்ப என்ன சொல்ல வர்ற?
நான் அவர் வந்து என்னையை தான் தேடி வந்தாராம், என்னையை தான் தேடி வந்தாராம்.
இவ்வளவு தானே? என்ன வருத்தப்படுற? ஏன் வருத்தப்படுற?
வருத்தம் தான்.
எவ்வளவு நாளைக்கு தின்ன அழிப்ப வீட்டுல உட்காந்து காலகாலத்துல அந்த ஆளோட போயிரு. உன்னைய வச்சுக்கிட்டே இருந்தா எனக்கு எப்ப கல்யாணம் ஆகிறது? ரொம்ப வருத்தப்படுற.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேலென எடுத்து கையோடு கொண்டானடி. இந்த கண்ணிய மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னாரடி.
கண்கள் இரு
ஊர்வலம் போனவர் ஓர் மாதம்
டேய் உட்கார்ந்த.
ஊர்வல போனவர் ஓரிரு மாதம்
வாராமல் வந்தான் அடி.
வராமல் வந்தவன் பாவை உடலில் சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி.
திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னாரடி. இந்த நாயகன் தானும் ஓலை வடிவு இல்லாமல் நின்றோனடி.
ஏய்
ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாசலில் வருவேனடி. மன்னவன் என்னை மார்பில் அணை. ஒரு முருகன் பண்ற வேலையாது.
அவ ரொம்ப அவசரப்படுறாருமா, வேற ஒண்ணும் இல்லை.
வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதையெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன பெற வேண்டும்?
முத தடவாம இருங்க முருகா. உலக மக்கள் அனைவரும் நோய் நொடி பிணி இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் மாதமும் மாறி மழை பொழிந்து செல்வ செழிப்போடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாடு செழித்து நல்ல மழை பெய்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு என்னுடைய நாடும் நாட்டில் வாழும் மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும். மக்களுக்காக இந்த வரத்தை தாருங்கள். இரண்டாவது வரமாக இரண்டாம் தாரத்திலே இந்த வள்ளி வந்தாலும் தரத்தில் வள்ளிதான் முதல் தரம் என்று மக்கள் எல்லோரும் போற்றி புகழும் வண்ணம் தெய்வயானை வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியன் என்று எனக்கு முதல் இடம் கொடுத்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏத்தாய், அது கூப்பிடாத தாத்தாவை, அது வர சொல்லு.
அந்த பெரியாத்தாவை ஆ அவங்க தான் பெரிய மனுஷி, அவங்க தான் வாழ்த்தணுமா.
இங்க வா ஏத்தாய் வா. அது பெரிய மனுஷி. பொதுவாகவே இந்த பூ உலகில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்தால் அது திருமணம். இங்கே நடப்பது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்தை காண வந்த உங்களுடைய அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுபிச்சம் பெற்று எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி மணமகளையும் மணமகளையும் வாழ்த்துவது ஒரு கடமை. எல்லாரும் கொலை போடுங்க. முதல் போலாம்.
ஆ ஓ பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கே நான் தான் நின்றது, உங்கள் வீடு தேடி வந்தது இன்று வேண்டுமா என்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் நின்றது, உங்கள் வீடு தேடி வந்தது இன்று வேண்டுமா என்றது. ரூபமுலகு நித்திய ஜெயமங்களும் ராஜீவ நயனதியாயி ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுலகு நித்திய ஜெயமங்களும் சுபமங்களும் தீட்டி சங்கரதா சுவாமிக்கு. இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த நாடாக்கள் அரசிய பெருமக்களுக்கும், நாடகத்தை காண வந்த நாடாக்களா சுற்றுவட்டார ரசிக பெருமக்களுக்கும், நாடகத்தை நல்ல முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பு அன்பு சகோதரர் பேரண்டிப்பட்டியை சேர்ந்த ஓ நரசிம்மன் அவர்களுக்கும், இந்த நாடகத்தை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகின்ற ஏஎஃப்சியை சேர்ந்த மகளிர் மன்ற பெண்கள் அனைவருக்கும், நாடகத்திற்கு சிறப்பான ஒலி அமைத்துக் கொடுத்த விஎம்எஸ் அருமையான ஒளிபெருக்கி, சிறப்பான ஆடியோ, சிறப்பான முறை ஒளியில் அமைத்த விஎம்எஸ் ஆடியோ ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும், அதில் பணிபுரிந்த அன்பு ஆபரேட்டர் அவர்களுக்கும், நாடகத்திற்கு காவல்துறை பணிந்த உயர்ந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், வருவாய்த்துறையை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கும், மின்சார வாரியத்தை அனைவருக்கும், சுற்று வட்டார நாடக.